சுவாமிமலை பாபுராஜபுரத்தில் சோழர்களின் கைவண்ணத்தில் சுரங்கப்பாதையில் அர்த்தநாரீஸ்வரர் சிலை 3500 கிலோ எடையில்.
லிஃப்ட் போடுறதுக்கு இங்கே ஒரு 3 அடி தோண்டுனாங்க.
வாருங்கள், வரலாற்று தொன்மங்களை பார்வையிடுவோம்.
தோண்டுனா ஒரு அற்புதமே இங்கே நடந்துச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை பார்த்தீங்கன்னா 3 அடி தோண்டிட்டு இதை வந்து பார்த்தா திடீர்னு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு பக்கத்துல இருந்து. இதை தண்ணி வந்துச்சுங்க. வந்துட்டு பார்த்தா ஜனவரி பிப்ரவரியில் தண்ணி இறங்கிடும். அப்புறம் தோண்டி பார்த்தா இது ஒரு சுரங்கப்பாதை. எங்கே போகுது? காவேரி கரைக்கு போகுது. எதனால இங்கே ஒரு சுரங்கப்பாதை, எதனால இந்த ஊருக்கு வந்துச்சுன்னு பார்த்தா கடைசியில் இந்த எதிர்த்தாப்புல இருக்க ஊர் பேர் திம்மர்குடி. திம்மர்குடி அப்புறம் தான் எனக்கு ஓ, திம்மர்கள் வாழ்ந்த இடம். திம்மர்னா யார்? இரும்பில் கத்தி கப்படெல்லாம் பண்ணுறவங்க, இரும்பில் வேலை செய்கிறவங்க பேர் தான் திம்மர். ஸோ அவங்க இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. யார் வந்திருப்பா? அன்லஸ் மன்னர்கள் இங்கே வந்திருக்கணும். சோழ நாட்டு மன்னர்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்துட்டு போவாங்க. இப்போ இன்றைக்கி நியூக்ளியர் பிளான்ட்டெல்லாம் எப்படி நம்ம சீக்கிரட்டாக வச்சுருக்கோம், வேறு நாட்டுக்காரனுக்கு தெரிஞ்சால் வந்து பாம்பு போட்டுருவான்னு சீக்கிரட்டாக வச்சுருக்கோம். அது மாதிரி வந்து பார்த்துட்டு போவாங்க போல். அதனால இங்கே ஒரு சுரங்கப்பாதை. இன்றைக்கும் அந்த சுரங்கப்பாதை இன்டாக்டாக இருக்குது. ஏன்னா கல்லில் சைடில் கட்டியிருக்காங்க, தரையும் கல், ஒரு 6 அடி உயரம் இருக்கும். காவிரியில் தண்ணி இறங்கிடுச்சுன்னா இங்கே ஃபுல்லாக தண்ணி வராது, நம்ம நடந்து போகலாம். நாங்கள் ரோடு வரைக்கும் எக்ஸ்கவேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அரசாங்க பர்மிஷன் வந்துட்டு அதோட நிறுத்தி வச்சுருக்கோம். எங்கே தோண்டுனாலும் அழகழகாக கத்தி கப்படை விதவிதமான பழைய காலத்து பொருட்கள் கிடைக்கும். இது மாதிரி கத்திகள், இதை பாருங்கள், இது மாதிரி கத்தி கிடைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் காப்பர் பேஸில் இருக்கும். இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 1300 இயர்ஸ், 1300 வருஷம் சல்ஃபர் டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கோம். இதுதான் சோழா பிச்சுவான்னு சொல்லுவாங்க. சோழர் வந்து மற்ற சோல்ஜர்ஸ் மாதிரி முன்னாடி கவசம் போட மாட்டாங்க, கவசத்தை பின்னாடி தான் கட்டுவாங்க. ஆனால் கத்தி, இந்த கத்தி கையில் இருக்கும், இந்த பிச்சுவா இங்கே இருக்கும். சண்டை போட்டுட்ருப்பாங்க. அப்ராப்ரியேட் டைமில் பிச்சுவாவை உள்ளே பண்ணிட்டுருப்பாங்க. அது அவங்களோட ஸ்டைல் அது. அப்புறம் மற்றபடி நான் சொன்னல, எங்கே தோணினாலும் எதாவது கிடைக்கும். இது பாருங்கள், இது என்னன்னு நினைக்கிறீங்க? இது இந்த காலத்தில் இது என்னன்னு கேட்டால் மாஸ்க்குன்னு வாங்க, கொரோனா மாஸ்க்குன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து மசில் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்மமெண்ட். அது அப்படியே லாக் ஆகிடும், அது கட்டெல்லாம் வேணாம். ஸோ இது மாதிரி தான் இங்கே தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க திம்மர்கள். ஸோ பக்கத்து ஊரில் பாபுராஜபுரம். பாபுராஜபுரத்தில் தான் சோழ நாட்டு அரண்மனையில் டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த டான்ஸருங்க ரிட்டையர் ஆனாங்க. அவங்க வந்து சின்ன சின்ன மெழுகில் பொம்மை பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. இந்த திம்மர்கள் அங்கே போய் நீங்கள் பண்ணுற மெழுகில் பண்ணுற பொம்மையை நாங்கள் மோல்டு போட்டு, ஏன்னா இவங்களுக்கு மோல்டு பண்ண இரும்பை உருக்கி பண்ணுற வேலை தெரியும்ல, மோல்டு போட்டு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம், சேர்த்து விற்கலான்ட்டு ஒத்துக்கிறாங்க, பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இரும்பில் பண்ணுறாங்க. சின்ன சின்ன சாமிகள் இது மாதிரி கொஞ்ச நாள் அந்த இரும்பு சிலைலாம் துரு பிடிச்சி போயிடும். ஸோ இரும்பில் பண்ணுறதை விட்டுட்டு பிரான்ஸில் பண்ணுறாங்க. செம்பு, பிரான்ஸு, செம்பு, துரு பிடிக்காத மெட்டலில். அப்படி தான் இன்னைக்கு சுவாமிமலை வந்து உலக அளவில் எங்கே கோயில் கட்டினாலும் விக்கிரகத்தை வாங்க சுவாமிமலையில் வருவாங்க. இது மாதிரி பிரான்ஸ் ஸ்டாச்சுஸ், சோழா பிரான்ஸ் ஸ்டாச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சிலை வந்து ஒரு சாதாரண சிலை இல்லை. இது வந்து அர்த்தநாரீஸ்வரா, பாதி சிவன் பாதி பார்வதி. இந்த ஸ்கல்ப்டர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறந்த வகையில் சிவனை வந்து பிரான்ஸில் பண்ணியிருக்காரு, சக்தியை வந்து காப்பரில் பண்ணியிருக்காரு. அது சாஃப்ட் மெட்டல். அதனால தான் இது மஞ்சள் கலரில் இருக்கும், இது சிவப்பு கலரில் இருக்கும். வித்தியாசமான ரெண்டு மெட்டல். இந்த ரெண்டு மெட்டலையும் உருக்கி ஒரு மோல்டு உள்ள போட்டு பண்ணணும். அதை பண்ணும்போது அது கரெக்டாக பாதியில் வந்து நிற்கணும். அது கரெக்டாக பாதியில் வரணும். அப்படி வரலன்னா திருப்பி இதை அடிச்சுட்டு திருப்பி மெழுகுல பண்ணி திருப்பி அதுக்கு மோல்டு எடுத்து திருப்பி அதை இது ஊற்றி எடுப்பாங்க. இது வந்து 17 தடவை அவர் ஃபெயில் ஆகி 18வது தடவை கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் இதுக்கு 23 வருஷம் ஆயிருக்கு. அது ஒரு சிறப்பு இதுக்கு. ரெண்டாவது, இது வந்து ஒரு சாதாரண சிலை இல்லை. இதோட வெயிட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? 3.5 டன். நம்ம பஸ்ஸு ஓடுது இல்லை மெட்ராஸில், டிரான்ஸ்போர்ட், பல்லவன் டிரான்ஸ்போர்ட், அந்த பஸ்ஸோட கொஞ்சம் வெயிட் அதிகம். இது என்ன தான் பண்ணாலும் சாயாது. கீழே இரும்பு பீடத்தில் வச்சுருக்கோம் இதை. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ஸ்டாச்சு. 3500 கிலோ, 3.5 டன் இந்த சிலை.